அத்தியாயம் முன்னூற்று முப்பத்தாறு ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைத்தல் பாகம் ஒன்று. கோவில் கூட்டணி அந்த பேய்களை உள்ளே அனுமதிக்க ஒப்புக்கொண்டதற்கு காரணம், அவர்கள் மேலும் ஆன்மீக அடுப்புகளை பெறுவதற்கு பயப்படவில்லை. மூன்றுக்கு மேற்பட்ட ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைக்கும்போது ஆபத்து மிக அதிகமாக இருக்கும், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கும். மேலும் மாயத்தோட்டம் தானாகவே இருள் உறுப்பை நிராகரிக்கிறது. ஆனால் கோவில் கூட்டணியும் புரோகிதர் கோவிலின் உயர்மட்டங்களும் எதிர்பார்க்காதது பேய்களின் மன்னர் இப்படி தலையிடுவார் என்பதுதான். அவர் பேய்களின் வலிமையானவர்களை காப்பாற்றி அவர்களின் திட்டங்களை முற்றிலும் அழித்துவிட்டார். இந்த முறை பேய் வேட்டையாடுபவர்களில் பெரும்பாலானவர்களை பேய்களின் வலிமையானவர்கள் கொன்றுவிட்டனர். இழப்பை பொறுத்தவரை இரு தரப்பினரும் நிறைய இழந்தனர், ஆனால் பேய்கள் மிக அதிகமாக இழந்தன. எப்படியிருந்தாலும் இந்த பயணத்தில் இறந்தவர்கள் பல்வேறு பேய் கடவுள்களின் வாரிசுகளாக மட்டுமே இருந்தனர். மெல்லிய ஒளிக்கற்றைகள் தாமாகவே அசைந்து பச்சை நிற பந்துகளாக உருவெடுத்து அனைவரின் பின்புறமும் மிதந்தன. அவற்றைத் தொடர்ந்து பச்சை ஒளியின் பளபளப்புகள் அவர்களின் உடல்களை மூடி பின்னர் மறைந்தன. லாங் ஹவோசன் கடைசியாக மறைந்தவன். ஏ சியோலே அவனை நோக்கி கையசைத்து மென்மையாக நன்றி என்று சொன்னாள். நன்மை தீமையை வேறுபடுத்த முடியாதவளா அவள்? ஆனால் அவள் மிகவும் பிடிவாதமானவள், அதை வாயால் ஒப்புக்கொள்ள மறுத்தாள். அனைவருக்கும் விசித்திரமான மாற்றங்கள் ஏற்பட்டன. அவர்கள் ஒரு பச்சை புல் வெளியில் தனியாக இருந்தனர், அது முடிவில்லாத பச்சையால் நிரம்பியிருந்தது. அங்கிருந்து வெளியேற முடியாத அளவுக்கு வலிமையான கட்டுப்பாடு இருந்தது. அங்கேயே உட்கார்ந்து அவரவர் ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைத்தனர். ஒவ்வொருவரும் வெவ்வேறு எண்ணிக்கையில் ஆன்மீக அடுப்புகளை உறிஞ்சியிருந்ததால் ஒருங்கிணைப்பு செயல்முறை அனைவருக்கும் வேறுபட்டது. இந்த செயல்முறையை தொடங்குவதற்கான சோதனையை ஏ சியோலே நேரடியாக ரத்து செய்துவிட்டதால் அவர்கள் அந்த சோதனையிலிருந்து விடுபட்டு நேரடியாக தங்கள் ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைக்கத் தொடங்கினர். அவர்களில் மிக எளிதாக இதைச் செய்தவன் லாங் ஹவோசின். மாயத்தோட்டத்தில் அவன் புதிய ஆன்மீக அடுப்புகளை பெறவில்லை. அதனால் அவன் சிறிது நேரம் மட்டுமே அங்கு இருந்தான். பச்சை அலைகளுக்கு மத்தியில் ஒளியின் பளபளப்புடன் அடுத்த வெளிக்கு சென்றான். பின்னர் அவனது ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பதற்கான கடைசி சோதனை தொடங்கியது. மற்றவர்களுக்கு அவ்வளவு எளிதாக இல்லை. ஒருங்கிணைப்பு செயல்முறையில் வாங் யுவான் யுவானும் கையேறும் ஒரே ஒரு புதிய ஆன்மீக அடுப்பை பெற்றனர். மற்றவர்கள் அனைவரும் இரண்டு ஆன்மீக அடுப்புகளை முழுமையாக ஒருங்கிணைக்க வேண்டியிருந்தது. இவை ஒரு வரிசையில் ஒருங்கிணைக்கப்பட்டாலும் பல ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பது மிகவும் கடினமாக இருந்தது. கையேர் தன் ஆன்மீக அடுப்புகளை விரைவாக ஒருங்கிணைத்தாள். அசாசின்களின் மகாராணியாகவும் லாங் ஹவோசனை தவிர வேறு ஒரே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாகவும் இருந்ததால் தனது பண்புகளுக்கு ஒத்த ஆன்மீக அடுப்பை ஒருங்கிணைப்பது அவளுக்கு எந்த சவாலும் இல்லை.
இது அவள் உறிஞ்சிய மூன்றாவது ஆன்மீக அடுப்பு என்றாலும் கூட. கையேர் இந்த முறை உறிஞ்சிய ஆன்மீக அடுப்பு அவளுடைய சொந்த சம்சார ஆன்மீக அடுப்புடன் ஒப்பிட முடியாது, ஆனால் அவளது ஆயிரம் அடிகள் ஆன்மீக அடுப்புடன் ஒரே அளவில் இருந்தது. இந்த ஆன்மீக அடுப்பின் பெயர் உண்மையான நிழல். இது அசாசின்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஏனெனில் நகல் உருவாக்கும் திறனை கொண்ட அசாசின்களால் மட்டுமே இந்த ஆன்மீக அடுப்பின் முழு வலிமையை வெளிப்படுத்த முடியும். இதை பயன்படுத்தும்போது உண்மையான நிழல் ஒரு அசாசினால் உருவாக்கப்பட்ட நிழல்களை உண்மையாக்கும். ஆரம்ப நிலையில் உண்மையான நிழல் ஆன்மீக அடுப்பு மூன்று வினாடிகளுக்கு இந்த விளைவை உருவாக்கும். ஆனால் இது மேலும் பரிணாமம் அடையும்போது இந்த நேரம் அதிகரிக்கும். இதன் மிகப்பெரிய பயன்பாடு நிழல்களை உண்மையாக்கி அவற்றுக்கு பயனரின் அதே போர்த்திறனை அளிக்கும். இது மூன்று வினாடிகள் மட்டுமே நீடித்தாலும் முக்கியமான தருணங்களில் இதன் விளைவுகள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவை. கையேரின் வலிமையுடன் இந்த உண்மையான நிழலை சேர்த்தால் போர்க்களத்தில் அவளுடைய தாக்குதல்களின் திறன் பல மடங்கு உயரும். ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள், அவள் சம்சார ஆன்மீக அடுப்பையும் உண்மையான நிழலையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தினால் அது எவ்வளவு பயமுறுத்துவதாக இருக்கும். நிச்சயமாக இந்த ஆன்மீக அடுப்பை ஒருவர் விரும்பியபோது பயன்படுத்த முடியாது, ஒரு நாளைக்கு மூன்று முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். துரதிர்ஷ்டவசமாக இந்த ஆன்மீக அடுப்பு விரைவில் கையேரின் மற்ற இரண்டு ஆன்மீக அடுப்புகளுடன் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். கையேரின் மிகப்பெரிய பிரச்சனை இந்த மூன்று ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைக்க முடியுமா என்பதுதான். இந்த பயணத்தில் மூன்று ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பவள் அவள் ஒருவள் மட்டுமே. உண்மையான நிழலை உறிஞ்சுவது விரைவாக முடிந்தது. பின்னர் கையேர் லாங் ஹவோசனை போலவே ஒரு பச்சை குளத்தில் மூழ்கினாள். வாங் யுவான் யுவான் கையேரை விட சற்று மெதுவாக தன் ஆன்மீக அடுப்பை ஒருங்கிணைத்தாள். அவள் ஒரே ஒரு ஆன்மீக அடுப்பை மட்டுமே ஒருங்கிணைக்க வேண்டியிருந்ததால் தனது பண்புக்கு ஒத்த வெளியின் வாயில் ஆன்மீக அடுப்புடன் ஒருங்கிணைப்பது விரைவாக நடந்தது. அதன் பிறகு அவள் நேரடியாக அந்த பச்சை குளத்தை கடந்து இயற்கையின் புனித இடத்தில் முதலில் தோன்றினாள். ஒரே ஒரு ஆன்மீக அடுப்பை மட்டுமே வைத்திருந்ததால் ஒருங்கிணைப்பு செயல்முறையை மேற்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இதனால் மாயத்தோட்டத்தில் இந்த பயணத்திலிருந்து முதலில் பயனடைந்தவளாக ஆனாள். ஆனால் அவளால் இன்னும் மாயத்தோட்டத்தை விட்டு வெளியேற முடியவில்லை. தன் தோழர்கள், குறிப்பாக லாங் ஹவோசென் வெளியே வரும் வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. நேரடியாக வெளியேறுவது அவர்களுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் அவள் நித்திய கோபுரம் வழியாக வெளியேற வேண்டியிருந்தது. சிமா சியானுக்கு ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பது உண்மையிலேயே தீப்பிழம்பு போன்ற அனுபவமாக இருந்தது. அவனது முகமுடியைத் தவிர உடலின் மற்ற முடிகள் எல்லாம் மின்னலின் கடுமையான தாக்கத்தால் நிமிர்ந்து நின்றன.
பர்பிள் மின்னல் ஆன்மீக அடுப்பு மிகவும் பயமுறுத்தும் தாக்குதல் வலிமையை கொண்டிருந்தது. இது இரண்டாம் நிலை ஆன்மீக அடுப்புகளுக்கு ஒப்பானது. அதன் வலிமை கற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு மிகப்பெரியது. மேலும் சிமா சியானின் தேர்ச்சி பெற்ற உறுப்பு மின்னல் இல்லை. எப்படியிருந்தாலும் மின்னலை இயல்பாகவே தேர்ச்சி பெற்ற மனிதர்கள் இந்த உலகில் கிட்டத்தட்ட இல்லை. இதனால் இது அவனுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. பர்பிள் மின்னல் ஆன்மீக அடுப்புடன் ஒருங்கிணைப்பதற்கு அவனுக்கு மரணத்தை விடவும் கடுமையான வலி ஏற்பட்டது. ஆனால் சிமா சியானின் உறுதி மற்ற எந்த மனிதனையும் விட குறைவாக இல்லை. இந்த அற்புதமான அர்ப்பணிப்பும் உறுதியும் இல்லையென்றால் ஒரு புரோகிதராக வன்முறையின் பாதையை அவன் எப்படி தேர்ந்தெடுத்திருப்பான்? இந்த பையன் பர்பிள் மின்னல் ஆன்மீக அடுப்புடன் ஒருங்கிணைக்கும்போது உற்சாகமாக உரத்து கத்தினான். ஒருவேளை அவனது தைரியமான பக்கம் இறுதியாக பர்பிள் மின்னல் ஆன்மீக அடுப்பின் இதயத்தை வென்றது. இறுதியாக அவன் இந்த ஒருங்கிணைப்பு செயல்முறையை முடிக்கத் தொடங்கினான். அவனது மற்றொரு ஆன்மீக அடுப்பு ஒருங்கிணைப்பது மிகவும் எளிதாக இருந்தது. இந்த ஆன்மீக அடுப்பு இரட்டை ஒளிப்பதிவு ஒளி என்று அழைக்கப்பட்டது. இதை லாங் ஹவோசென் ஏ சியோலேயிடம் விசாரித்து அவனுக்கு மிகவும் கவனமாக தேர்ந்தெடுத்திருந்தான். இது ஒரு துணை ஆன்மீக அடுப்பு, ஒரே ஒரு பயன்பாடு, எந்த தாக்குதலையும் பயன்படுத்திய பிறகு நகல் செய்யும். இதன் கட்டுப்பாடு ஒரு நாளைக்கு மூன்று முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். இந்த இரட்டை ஒளிப்பதிவு ஒளியை பர்பிள் மின்னல் ஆன்மீக அடுப்புடன் சேர்த்து தேர்ந்தெடுத்தது சிமா சியானின் வெடிப்பு வலிமையை பின்தொடரும் பாதைக்காகவே. அவனது வெடிப்பு வலிமை நேரடியானது, அணிக்கு தேவையானது. சிமா சியானுடன் ஒப்பிடுகையில் லின் சின் மிகவும் பாக்கியவானாக இருந்தான். அவனது இரண்டு ஆன்மீக அடுப்புகளும் அவனுடன் ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஒத்துழைத்தன. அவன் எந்த முயற்சியும் எடுக்காமலேயே இரண்டு ஆன்மீக அடுப்புகளும் ஒரே நேரத்தில் அவனது உடலில் ஒருங்கிணைக்கத் தொடங்கின. லின் சின்னின் தீ உறுப்பு மீதான கட்டுப்பாடு ஆச்சரியமளிக்கும் அளவுக்கு உயர்ந்தது. இந்த ஒருங்கிணைப்பு மீன் நீரில் நீந்துவது போல இயல்பாக இருந்தது. வாங் யுவான் யுவானை விட அரை மணி நேரம் மட்டுமே அதிகமாக எடுத்தது. இரண்டு ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைத்த பிறகு அவன் பச்சை குளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டான். தீயின் இதயத்தை தவிர அவன் பெற்ற மற்றொரு ஆன்மீக அடுப்பு தீயின் கழுகு ஆன்மீக அடுப்பு என்று அழைக்கப்பட்டது. இது தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு ஆகிய இரண்டிற்கும் பயன்படும் அசாதாரண ஆன்மீக அடுப்பு. தீயின் கழுகு ஆன்மீக அடுப்பு ஒரு பெரிய தீயின் கழுகை விடுவித்து தாக்குதல் மற்றும் பாதுகாப்பில் உதவும். இதை பயனர் முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். தீயின் கழுகு ஆன்மீக அடுப்பும் தீயின் இதய ஆன்மீக அடுப்பும் உயர்ந்த இணக்கத்தை அடைந்தன. இதுவே அவனால் இரண்டையும் ஒரே நேரத்தில் ஒருங்கிணைக்க முடிந்ததற்கு முக்கிய காரணம். ஹான் யுவிற்கும் ஒருங்கிணைப்பு சுமூகமாக நடந்தது. அவன் பெற்ற இரண்டு ஆன்மீக அடுப்புகள் ஒளியின் காவலர் ஆன்மீக அடுப்பு மற்றும் ஒளி ஒருங்கிணைப்பு ஆன்மீக அடுப்பு.
ஒன்று முக்கியமாக பாதுகாப்பு ஆன்மீக அடுப்பு, மற்றொன்று முக்கியமாக துணை ஆன்மீக அடுப்பு. இவை இரண்டும் ஒப்பீட்டளவில் அமைதியான ஆன்மீக அடுப்புகள். மேலும் இந்த இரண்டு ஆன்மீக அடுப்புகளும் பயனரின் பயிற்சியை நேரடியாக உயர்த்தின. இதனால் ஒருங்கிணைப்பு செயல்முறையில் ஹான் யூ தனது வலிமை படிப்படியாக உயர்வதை உணர்ந்தான். அவனது உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் எண்பது என்ற அளவை அடைந்ததை அவன் மங்கலாக உணர்ந்தான். பின்னர் ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பதில் அவனுக்கு இது மிகவும் சுமூகமாக இருக்கும் என்று தோன்றியது. சென் யிங்கரின் ஒருங்கிணைப்பு எதிர்பார்த்ததை விட மிகவும் கடினமாக இருந்தது. ஆட்டு மாற்று ஆன்மீக அடுப்பை தவிர அவள் அழைப்பவர்களுக்கு பொருத்தமான மற்றொரு ஆன்மீக அடுப்பை பெற்றாள். இது நேர உருவாக்க ஆன்மீக அடுப்பு என்று அழைக்கப்பட்டது. இதை பயன்படுத்தி ஒரு அழைப்பின் திறனையும் அதன் நீடிக்கும் நேரத்தையும் நீட்டிக்க முடியும். எளிமையாகச் சொன்னால், மெட்டாலையில் இதை பயன்படுத்தினால் அவனது வலிமை பத்து நிமிடங்களுக்கு பதிலாக இருபது நிமிடங்கள் நீடிக்கும். இது மிகவும் பயனுள்ள திறன். ஆட்டு மாற்று ஆன்மீக அடுப்பின் இரட்டை அழைப்பு திறனுடன் இதைச் சேர்த்தால் சென் யிங்கரின் வலிமை மகத்தான அளவில் உயரும். ஆனால் இந்த இரண்டு ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பது எளிதான விஷயமல்ல. அவை ஒரே பண்புடையவை இல்லை. இயல்பாகவே அவற்றை உறிஞ்சுவது கடினமாக இருந்தது. ஆனால் சென் யிங்கரின் மனநிலை வாங் யுவான்யுவானுக்கு நேர் எதிரானது. வாங் யுவான்யுவான் மேலோட்டமாக வலிமையாகத் தோன்றினாலும் உள்ளே மென்மையானவள். ஆனால் சென் யிங்கர் மேலோட்டமாக பலவீனமாகத் தோன்றினாலும் உள்ளே கடினமான மனநிலை கொண்டவள். மெக்டால் என்ற சிறிய பன்றியை பெற்ற பிறகு அவளது அணிக்கு உதவி அதிகரித்தது. ஆனால் இதுவரை அவள் சில உதவிகளை வழங்குவதோடு அல்லது சில முக்கியமான பணிகளை முடிப்பதோடு மட்டுமே இருந்தாள். அணியில் தனது பங்களிப்பை பற்றி அவள் எப்போதும் கவலைப்பட்டாள். ஒரு அழைப்பவராக தனது கடமையை முழுமையாக நிறைவேற்றவில்லை என்று உணர்ந்தாள். தோழர்கள் அவளை நன்கு நடத்தியதால் உள்ளுக்குள் தன்னை மிகவும் குறை கூறினாள். இந்த தருணத்தில் இந்த இரண்டு ஆன்மீக அடுப்புகளை உறிஞ்சுவது அவளுக்கு மிகுந்த வலியை அளித்தது. ஆனால் அவள் பற்களை கடித்து அதை பொறுத்துக்கொண்டு சிறிதும் பின்வாங்கவில்லை. அவளது கண்கள் உறுதியால் நிரம்பியிருந்தன. இந்த மனவலிமையின் அடிப்படையில் அவள் இந்த ஆன்மீக அடுப்புகளை ஒன்றன்பின் ஒன்றாக உறிஞ்சினாள். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு அதிர்ஷ்டம் இருந்தது. ஆனால் அவர்கள் அனைவரும் ஒரே அளவு முயற்சியை முதலீடு செய்தனர். வாழ்க்கையில் மக்கள் எப்போதும் வெவ்வேறு அளவு அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் சில வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துவது அவர்களை பொறுத்தது. நிச்சயமாக இது இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டை அணியில் உள்ள அனைவருக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு மிகச் சிறந்த தருணமாக இருந்தது. மாயத்தோட்டத்தில் இந்த பயணத்திலிருந்து அவர்கள் சுமூகமாக வெளியே வந்தால் மற்ற பேய் வேட்டை அணிகளிலிருந்து தனித்து விளங்குவார்கள்.
ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பது லாங் ஹவோசெனின் குழுவுக்கு இதுவரை அனுபவிக்காத ஒன்று. இதை பற்றிய விவரங்களை அவர்கள் கேள்விப்பட்டிருக்கவே இல்லை. லாங் சிங்யு அவனுக்கு சொன்ன ஆன்மீக அடுப்புகளின் மர்மங்கள் பற்றிய கதைகளில் கூட ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைப்பது ஒரு வரியில் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருந்தது. கோட்பாட்டளவில் ஒருவர் உறிஞ்சக்கூடிய ஆன்மீக அடுப்புகளின் எண்ணிக்கைக்கு எந்த வரம்பும் இல்லை. அவனது உடல் அதை தாங்க முடிந்தால் அவன் தொடர்ந்து உறிஞ்ச முடியும். ஆனால் நடைமுறையில் இது எப்படி இருக்கிறது? பொதுவாக ஒரு வலிமையானவர் மூன்று ஆன்மீக அடுப்புகளை உறிஞ்சிய பிறகு அவனது வரம்பை அடைந்துவிடுவார். ஆனால் மூன்று ஆன்மீக அடுப்புகளை பெறுவதற்கு முதலில் நிறைய அதிர்ஷ்டம் தேவை.